இந்த வீடியோ வந்து கேரளாவில் வந்து ஃபோர்ட் ஹவுஸில் எடுத்தது. இது வந்து சம்மர் லீவில் எடுத்தது. சரி, எப்படி போட் ஹவுஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லோரும் தெரிஞ்சுக்க, நிறைய பேருக்கு தெரியும். இருந்தாலும் இப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னு காமிக்கலான்ட்டு நான் இதை போட்டிருக்கேன். இது விருப்பம் இருக்கிறவங்க பாருங்கள். இப்போ இது வந்து நாங்கள் வந்து ஒரு ஃபேமிலி மட்டும் தங்குற மாதிரி எடுத்துருக்குறோம். இப்போ நம்ம காலையில் 10 மணிக்கு முதல் நாள் போனோம்னா நம்ம மறாவது நாள் காலையில் 10 மணி வரைக்கும் நம்ம வந்து அங்கே தங்கிக்கலாம். நம்மளுக்கு வந்து ஒரு 20-25 கிலோமீட்ரு நம்மளுக்கு வந்து ட்ராவல் பண்ணி மறுபடியும் அங்கே ஒரு இடத்துல கொண்டு போய் நிப்பாட்டிடுவாங்க. அப்புறம் மறாவது நாள் வந்து நம்மளுக்கு வந்து திரும்ப கொண்டாந்து நம்ம ஏறின இடத்துல கொண்டு வந்து இறக்கி விட்டுருவாங்க. இப்போ இதில் வந்து 2 ரூம் இருக்குது. நாங்கள் வந்து வீடியோ போடுறங்கிற ஐடியாவில் இல்லாத சும்மா ஏதோ எடுத்தோம். சரி இப்போ போடலாங்கிறக்கா போடுறதுனால வந்து கொஞ்சம் அது கரெக்டாக வரல, நல்லா எடுக்கலையேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. இப்போ வந்து உள்ளே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் ரூம்லாம் வந்து. உள்ளே அட்டாச்சு பாத்ரூமு, உள்ளே வந்து இந்த மாதிரி ட்ராயிங் எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்டே பண்ணி என்ஜாய் பண்ணுறது லீவில் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உள்ளே நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி உள்ளேயே வந்து ஏசி, ரெஸ்ட் ரூமு எல்லாமே உள்ளேயே இருக்குது. கிச்சனு வந்து சைடில் இருக்குது. அதுக்கு சமைச்சு கொடுக்குறதுக்கு வந்து ஆளுங்க இருப்பாங்க. நம்மளுக்கு வந்து காலையிலேருந்து மறாவது நாள் காலையில் வரைக்கும் நம்மளுக்கு வந்து 3 நேரம் காலையில் டிஃபனு, மதியானம் லஞ்சு, ஈவினிங்கு டின்னரு இதெல்லாமே வந்து அவங்களே செஞ்சு கொடுத்துருவாங்க. நான்வெஜ்ஜு வேணும்னாலும் நம்ம நான்வெஜ்ஜு, இல்லைன்னா வெஜிடேரியன் வேணாலும் நம்ம எது கேட்குறோமோ அதை செஞ்சு கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி சைட்லலாம் நிறைய போட்லாம் போகும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் 2-3 ஃபேமிலி தங்குற மாதிரி பெரிய போட்டு. இப்போ நம்ம இந்த மாதிரி இந்த போட்டில் போகிறப்பயே வந்து சைடில் சின்ன போட்டில் வந்து நம்ம வந்து ட்ரிப் போகிற மாதிரி நம்ம ஸ்பீட் போட்லாம் இருக்கும். அதுக்கு நம்ம வந்து வந்து நம்மளை வந்து நம்ம வந்து இதில் போயிட்டுருக்கப்பவே கேட்பாங்க. நம்ம விருப்பப்பட்டால் அந்த மாதிரி ஸ்பீட் போட்லாம் போகலாம். இது 2 ரூமு கீழே முடிச்சுட்டு மேலே வந்து ஒரு ஹால் மாதிரி பால்கனி மாதிரி இருக்குது. அதுலேயும் இந்த மாதிரி நல்லா சீட்லாம் நல்லாயிருக்கும். உட்காந்து நம்ம நல்லா சுற்றி பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு டைமாவது எப்போவாவது முடிஞ்சால் இந்த மாதிரி போய் தங்கி பாருங்கள். அதுவும் 2-3 ஃபேமிலியெல்லாம் போனால் பசங்களும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு இந்த மாதிரிலாம் நம்ம சுற்றி பார்க்கலாம். நம்ம வந்து ரொம்ப ஒன்றும் அதிக செலவெல்லாம் இல்லை. நம்ம வந்து ஒரு பெரிய ஹோட்டலில் தங்கினா ஆகிற செலவு தான் ஆகும்.
இப்போ நம்மளுக்கு வந்து சாப்பாடு நம்ம அவங்களே கொடுத்துட்றாங்க. நம்ம என்ன எக்ஸ்ட்ரா வேணால் நம்ம ஏதாவது ஃபிஷ்ஷு நான்வெஜ் ஐட்டம்லாம் வாங்கி கொடுத்தோம்னா இன்னும் நல்லா ஸ்பெஷலாக செஞ்சு கொடுப்பாங்க. இல்லைன்னா அவங்களே 3 நேரம் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நல்லா செஞ்சு கொடுத்துருவாங்க. இப்போ சைட்லலாம் பார்த்திங்கன்னா அங்கெல்லாம் நிறைய ஊர்லாம் இருக்கும். நம்ம எப்படி நம்ம ரோட்டில் நம்ம வந்து போகிறோமோ அதே மாதிரி இந்த மாதிரி போட்லேயே தான். ஆனால் ரோட்டில் வந்து நம்ம வந்து எப்படி.